அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து மாதுளம்பழத்தை உரிச்சுக்கலாம். இப்போ வந்து மாதுளம்பழத்தை நல்லா உரிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜூஸ் வந்து அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். இன்னொரு முறையும் இந்த விதையெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அடிச்சுக்கலாம். பாருங்கள், ஜூஸ் வந்து அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து லெமன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு லெமன் எடுத்துருக்கிறேன். லெமன் எல்லாமே பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ சப்ஜா சீடு வந்து ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து பாதாம் பிசின்னு ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நன்னாரி சர்பத் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு ஐஸ் கியூப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜூஸ் எல்லாமே கிளாஸில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அது மேலே கொஞ்சமாக மாதுளம்பழத்தை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா சப்ஜா சீடு, பாதாம் பிசின்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? பாதாம் பிசின் பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. நன்னாரி சர்பத் எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.